வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை பார்க்க போகிறோம். இந்த தீர்ப்பை மதுரை உயர்நீதிமன்றம் கடந்த 23/11/2018 வழங்கியிருக்கிறாங்க. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உரிமையியல் நீதிமன்றம் பிறப்பிக்கும் எக்ஸ்பார்ட்டி உத்தரவை ரத்து செய்யும் பொழுது அபிடவிட்டில் பொய்யான காரணங்களை கூறியிருந்தால் என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத அழகாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு எக்ஸ்பார்ட்டி ரத்து செய்வது தொடர்பாக தாக்கல் செஞ்சிருக்கிற மனுவில் நான் எதிர்கட்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது சம்பந்தமாக ஏதாவது முன் தீர்ப்பு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்படியே என்னுடைய வழக்கிற்கு பொருந்தும் விதமாக இந்த தீர்ப்பு அமைஞ்சிருக்கு. இந்த தீர்ப்பு எல்லோருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கின் தீர்ப்பை ஜஸ்டிஸ் ரவீந்திரன் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் பிள்ளாயன் கட்டளை, அதன் நிர்வாக அதிகாரி. பிள்ளாயன் கட்டளை தான் வாதி. பிரதிவாதி பேர் நடராஜன். இந்த பிள்ளாயன் கட்டளையினுடைய இஓ கீழுமை நீதிமன்றத்தில் இந்த பிரதிவாதிகிட்ட இருந்து பாக்கி வாடகை தொகையை வசூலிக்கவும் சொத்தின் சுவாதீனத்தை திரும்ப பெறவும் ரெக்கவரி ஆஃப் பொசஷன் கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறாரு. அந்த வழக்கில் பிரதிவாதியான நடராஜன் எதிர் வழக்குரை தாக்கல் செஞ்சு கட்சி பண்ணிட்டு வர்றாரு. நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் வழக்கு விசாரணைக்கு பட்டியலிடப்படுகிறது. வாதி தரப்பில் விட்னஸ் பாக்ஸில் ஏறி சாட்சியமலம் அளித்து பிளைண்டிஃப் சைடு எவிடன்ஸை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதன் பிறகு வழக்கானது பிரதிவாதி தரப்பு சாட்சியத்திற்காக ஒத்திவைக்கப்படுகிறது. அன்றைய தினம் பிரதிவாதி பாக்ஸில் ஏறி சீஃப் கொடுத்துட்றார், தன்னுடைய முதன்மை சாட்சியத்தை அளிச்சிடுறாரு. அதன் பிறகு அந்த வழக்கு குறுக்கு விசாரணைக்காக 1/3/2005 அன்றைய தினத்திற்கு ஒத்தி வைக்கிறாங்க. அன்றைய தினம் பிரதிவாதி தரப்பில் அப்பியர் ஆகாமல் வாய்தா கேட்குறாங்க. கோர்ட் 4/3/2005 வாய்தா போடுறாங்க. அன்றைய தினம் பிரதிவாதி வழக்கறிஞர் ஆஜராகி ஒரு அட்ஜர்மெண்ட் பெட்டிஷனை போடுறாரு. அந்த அட்ஜர்மெண்ட் பெட்டிஷனில் அவர் என்ன ரீசன் சொல்கிறாரு அப்படின்னா, பிரதிவாதி அவரது சொந்த ஊரில் நடக்கும் ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போயிருக்கிறாரு, அதனால் அவருக்கு நீதிமன்றத்தில் அப்பியர் ஆக முடியலை, அதனால் எங்களுக்கு ஒரு அட்ஜர்மெண்ட் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பெட்டிஷனை அலோவ் பண்ண விசாரணை நீதிமன்றம் வழக்கை திரும்பவும் 7/3/2005க்கு ஒத்தி வைக்கிறாங்க.
அன்றைய தினமும் பிரதிவாதி தரப்பில் வாய்தா கேட்குறாங்க. ஆனால் கோர்ட்டு மறுத்து அன்றைய தினம் பிரதிவாதியை எக்ஸ்பார்ட்டி பண்ணிடுறாங்க. அதன் பிறகு பிரதிவாதி வக்கீலை மாற்றிடுறாரு. வக்கீலை மாற்றிட்டு புது வக்கீல் மூலமாக எக்ஸ்பார்ட்டியை செட்டசைட் பண்ணுறதுக்கு பெட்டிஷன் போடுறாரு. எந்த ப்ரொவிஷனில்? CPC order 9 rule 13 கீழே பெட்டிஷன் போடுறாரு. அந்த பெட்டிஷனில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் முதன்மை சாட்சியம் அளிச்சிட்டேன், குறுக்கு விசாரணைக்காக வழக்கை ஒத்தி வச்சுருந்தாங்க. அந்த சமயத்தில் எனக்கு குடற்புண் நோய் ஏற்பட்டு நான் அதுக்கு சிகிச்சை எடுத்துகிட்டு வந்தேன். அதனால் தொடர்ந்து 3 வாய்தா என்னால் கோர்ட்டில் அப்பியர் ஆக முடியலை. அதனால் அதை மன்னித்து எக்ஸ்பார்ட்டியை ரத்து பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு டாக்டர் சர்டிஃபிகேட்டையும் உள்ளே வச்சு பெட்டிஷனை தாக்கல் பண்ணுறாரு. அந்த பெட்டிஷனுக்கு வாதி தரப்பில் ஒரு கவுண்டர் போடுறாங்க. என்ன போடுறாங்கன்னா, பிரதிவாதி எக்ஸ்பார்ட்டியை ரத்து செய்வதற்காக அபிடவிட்டில் சொல்லியிருக்க காரணங்கள் உண்மையான காரணம் இல்லை. ஏற்கனவே கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போகிறதா மனுவை தாக்கல் பண்ணியிருக்காரு. ஆனால் இப்போ குடற்புண் நோய் இருந்துச்சு, நான் அதுக்கு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்கிறாரு. அந்த மருத்துவ சான்றிதழ் உண்மையான சான்றிதழ் இல்லை, பொய்யான காரணத்தை கூறி இப்போது அபிடவிட்டை தாக்கல் பண்ணியிருக்காரு. இது வழக்கை காலதாமதப்படுத்துவதற்கான ஒரு யுக்தி தான். அதனால் பொய்க்காரணங்களை கூறி இவர் மனு தாக்கல் செஞ்சுருக்கிறதுனால அந்த மனுவை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, ரிஜெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் கவுண்டர் போடுறாரு. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட விசாரணை நீதிமன்றம் இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சுருக்கிற எக்ஸ்பார்ட்டி பெட்டிஷனை ரத்து பண்ணிடுறாங்க, டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்கன்னா, ஏற்கனவே ஒரு வாய்தா அப்போ அவங்க வக்கீல் ஒரு அட்ஜர்ன்மெண்ட் பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. அந்த அட்ஜர்ன்மெண்ட் பெட்டிஷனில் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போகிறதா தகவலை சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ setaside பண்ண போட்ட பெட்டிஷனில் குடற்புண் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் இது உண்மையான காரணம் கிடையாது, பொய்யான காரணங்கள், இதை ஏற்றுக்கிட முடியாதுன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அந்த உத்தரவை எதிர்த்து பிரதிவாதி ஹைகோர்ட்டில் போடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கு பிரதிவாதி தரப்பு குறுக்கு விசாரணைக்காக ஒத்திவைக்கப்படுது. முதல் வாய்தா எப்போ வருது? 1/3/2005 வருது. அன்றைய தினம் அந்த பிரதிவாதி ஆஜராகலை, வாய்தா கேட்குறாங்க, கோர்ட் வாய்தா கொடுத்துருது. அதன் பிறகு அந்த வழக்கு 4/3/2005 ஒத்தி வைக்கிறாங்க. அன்றைய தினமும் பிரதிவாதி குறுக்கு விசாரணைக்கு ஆஜராகலை. ஆனால் அன்றைய தினம் அவர் வக்கீலாகி ஆஜராகி ஒரு அட்ஜர்ன்மெண்ட் பெட்டிஷனை போடுறார். அந்த அட்ஜர்ன்மெண்ட் பெட்டிஷனில் என்ன ரீசன் சொல்கிறாங்க? சொந்த ஊரில் நடக்கிற கோயில் திருவிழாவுக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரீசனை சொல்கிறாங்க. கோர்ட்டு அதை ஏற்றுக்கிட்டு வழக்கை 7/3க்கு ஒத்தி வச்சிடுறாங்க. ஆனால் அன்றைய தினமும் அவர் ஆஜராகலை. அதனால் பிரதிவாதியை எக்ஸ்பர்ட் பண்ணிடுறாங்க.
அதற்கு பிறகு இந்த பிரதிவாதி அவருடைய வக்கீலை மாற்றிடுறார். மாற்றிட்டு புது வக்கீல் மூலமாக எக்ஸ்பார்ட்டியை setaside பண்ணுறதுக்கு பெட்டிஷன் போட்டார். அதில் என்ன சொல்கிறாருன்னா, நான் குடற்புண் நோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்டு வந்தேன், அதனால் தொடர்ந்து என்னால் ஒரு 3 வாய்தா அட்டன் பண்ண முடியலை அப்படின்னு சொல்கிறார். அதற்கு ஆதரவாக ஒரு மருத்துவ சான்றிதழையும் தாக்கல் பண்ணியிருக்கார். அந்த மருத்துவ சான்றிதழ் பொய்ன்னு வாதி தரப்பில் சொல்கிறாங்க. ஏற்கனவே 4/3/2005 ஊர் கோயில் திருவிழாவுக்கு போகிறதா சொல்லிட்டார். இப்போ வந்து குடற்புண் நோயின்னு சொல்கிறார். அப்போது எது உண்மை? டாக்டர் சர்டிஃபிகேட்டை வச்சு மட்டும் செட்டசைடை பண்ணிட முடியுமா? அப்போ டாக்டரை விசாரிச்சிருக்கணும். இங்கே டாக்டரையும் விசாரிக்கலை. ஏற்கனவே போட்ட பெட்டிஷனில் கோயில் திருவிழாவுக்கு போகிறதா சொல்லியிருக்காரு. இப்போ வந்து குடற்புண் நோயின்னு சொல்கிறாரு. அதனால் இந்த பிரதிவாதி பொய்யான காரணங்களை கூறி அப்படி விட்டு தாக்கல் பண்ணியிருக்காரு. ஏதோ ஒரு டாக்டர்கிட்ட வந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டார். அந்த டாக்டர் சர்டிஃபிகேட் உண்மையான சர்டிஃபிகேட் அப்படின்னு நிரூபிப்பதற்காக அந்த மருத்துவரையும் ஒரு சாட்சியாக கூட விசாரிக்கலை. இதற்கிடையில் அவர் வக்கீலையும் மாற்றிட்டார். இப்போ என்ன சொல்கிறாரு, பழைய வக்கீல்கிட்ட நான் கோயில் திருவிழாவுக்கு போகிறதா சொல்லவே இல்லை, என்னுடைய அறிவுறுத்தல் இல்லாமலேயே பழைய வக்கீல் அப்படி ஒரு பெட்டிஷனை போட்டார், அதனால் அந்த பெட்டிஷன் என்னை கேட்காம போடப்பட்டது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி ஒரு வாதத்தை எப்படி ஏற்றுக்கிட முடியும்? இவர் கோயில் திருவிழாவுக்கு போகிறதா சொல்லி வாய்தா வாங்க சொல்லிட்டு வக்கீல் மேலே பழி போடுறது எப்படி? இவர் தப்பிப்பதற்காக வக்கீல் மேலே பழியை போடுறதா? வக்கீலுக்கு வக்காலத்து கொடுத்துட்டாலே பார்ட்டி கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் அடிப்படையில் தானே அவர் பெட்டிஷன் போடுவார். இவர் பொய்யான காரணங்களை மாற்றி மாற்றி சொல்லிவிட்டு கடைசியில் பழியை தூக்கி வக்கீல் மேலே போடுறாரு. அந்த அளவுக்கு இந்த பிரதிவாதி துணிஞ்சிருக்கிறாரு, வக்கீல் மேலே பழி போடுற அளவுக்கு. அதனால் இவர் பொய் காரணத்தை தான் சொல்லியிருக்காரு. மருத்துவ சான்றிதழ் உண்மையானதை விசாரிப்பதற்காக டாக்டரையும் விசாரிக்கலை. அட்ஜர்ன்மெண்ட் பெட்டிஷனில் ஒரு ரீசனை சொல்லியிருக்கிறாரு. அதே நேரத்தில் செட்டஸ் பெட்டிஷனில் ஒரு ரீசனை சொல்லியிருக்காரு. அதனால் இந்த பிரதிவாதி வந்து தூய கரங்களுடன் இந்த மனுவை போடலை. நீதி கிடைக்கக்கூடாது, வழக்கை காலதாமதப்படுத்தணும் அப்படிங்கிற காரணத்துக்காக பொய்யான காரணங்களை சொல்லி தான் பெட்டிஷன் போட்டிருக்காரு. இதெல்லாம் பரிசீலித்து தான் விசாரணை நீதிமன்றம் இந்த பிரதிவாதியினுடைய மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. order9 rule 13 கீழே ஒரு பெட்டிஷன் போடணும்னா சரியான கோர்ட்டு திருப்தி வகையில் ரீசன் சொல்லணும். ஆனால் இவர் பொய் காரணங்களை சொல்லியிருக்காரு. நீதிமன்றம் திருப்தி அடையும் வகையில் காரணங்களை கூறலை. முதல்ல ஒரு காரணம், பிற்பாடு ஒரு காரணம், இப்படி முரண்பாடான காரணங்களை சொல்லி setaside பண்ணுவதை வந்து ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி விசாரணை நீதிமன்றம் வழங்கியிருக்க தீர்ப்பு சரிதான் சொல்லி இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற சீராய்வு மனுவை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டாங்க.
இப்போ இதில் நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் வரும். எப்படி வரும்? ஏங்க 4/3/2005 வக்கீல் பெட்டிஷன் போட்டார், வக்கீல் அவராக கூடயே ஒரு விஷயத்தை சொல்லி போட்டிருக்கலாம்ல, கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போகிறான்னு சொல்லி அவராகவே கூட போட்டிருக்கலாம்ல. கேட்குற கேள்வி நியாயம்தான், ஆனால் சட்டப்படி பார்த்தா தப்பு. ஏன்னா அட்ஜர்ன்மெண்ட் பெட்டிஷன் போடும்போது நாம் என்ன செய்வோம்னா அபிடவிட் மனுவாக தான் தாக்கல் பண்ணுவோம். அபிடவிட்டுங்கிறது என்னது? பிரமாண வாக்குமூலம். அதாவது சத்திய பிரமாண வாக்குமூலத்தின் அடிப்படையில் அந்த அபிடவிட்டை நம்ம போடுறோம். வக்கீல் யார்? பார்ட்டியோட ஏஜென்ட்டு. அவர் வக்காலத்தில் சைன் போட்டு கொடுத்த உடனே பிரதிவாதியோடைய ஸ்தானத்திலிருந்து அவருடைய அறிவுறுத்தலை பெற்று தான் இவர் வழக்குகளை நடத்துகிறாரு, பெட்டிஷன்களை போடுறாரு அப்படின்னு ஒரு சட்டப்பூர்வ அனுமானம் எப்போவுமே வழக்கறிஞருக்கு உண்டு. அதனால தான் கோர்ட்டு வந்து இங்கே வக்கீல் மேலே பழி போட்டுட்டாரு அப்படிங்கிற ஒரு புள்ளியை அதில் வைக்கிறாங்க. ஒன்ஸ் நம்ம அட்வொகேட்டுக்கு வக்காலத்து கொடுத்துட்டோம்னா வக்கீல் செய்கிற அனைத்து செயல்களும் அந்த வழக்கு தரப்பினர் செய்ததாகவே தான் கருதப்படும். ஒருவேளை இவர் வந்து வக்கீல் என்னுடைய அறிவுறுத்தல் இல்லாமலேயே பெட்டிஷனை போட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தால் இவர் உடனடியாக என்ன செஞ்சுருக்கணும்? அந்த வக்கீலுக்கு விளக்கம் கேட்டு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்கலாம். என்னுடைய அறிவுறுத்தல் இல்லாமலேயே இவர் வந்து பெட்டிஷனை போட்டார் அப்படின்னு புகார் அளித்திருந்திருக்கலாம். அன்றைய தினம் வாய்தா இருக்குது அப்படிங்கிற விவரம் அவருக்கு நல்லா தெரியும். ஏன்னா சீஃபுக்கு வந்திருப்பார், அப்போ வாய்தா சொல்லி விட்டுருப்பாங்க. அன்றைய தினம் இவர் அப்போ கோர்ட்டுக்கு வந்திருக்கணும். இவர் கோர்ட்டுக்கு வரலனாலே என்ன அர்த்தம்? வக்கீல்கிட்ட ஏதோ தகவலை சொல்லி வாய்தா கேட்க சொல்லிட்டாரு அப்படின்னு தான் அர்த்தம். சட்டமும் அப்படி தான் அனுமானிக்கும். மொத்தத்தில் இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எக்ஸ்பார்ட்டியை ரத்து செய்வதற்காக தாக்கல் செய்யப்படும் மனுவில் உண்மையான காரணத்தை சரியாக சொல்லணும். இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் அட்ஜர்ன்மெண்ட் பெட்டிஷன் போட்டு வாய்தா வாங்கினதுக்கப்புறம் அட்ஜர்ன்மெண்ட் பெட்டிஷனில் ஒரு ரீசனும், நீங்கள் எக்ஸ்பார்ட்டியை setaside பண்ணுற மனுவில் ஒரு ரீசனும் சொல்லியிருந்தால் கண்டிப்பாக ரெண்டுக்கும் கான்ட்ராவர்சி ஆயிரும். அட்ஜர்ன்மெண்ட் பெட்டிஷனில் சொன்ன விஷயம் உண்மையா, அப்படி இல்லைன்னா இந்த setaside பெட்டிஷனில் சொன்ன விஷயம் உண்மையா, எது உண்மை அப்படிங்கிற பிரச்சனை அங்கே வந்தாலே ஏதோ ஒன்று பொய்ன்னு அர்த்தம். அது வந்து வழக்கு தரப்பினர்களுக்கு ஒரு பாதிப்பை தான் ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் பெட்டிஷன் போட்டு வாய்தா கேட்கும் பொழுது பெட்டிஷனில் என்ன ரீசன் சொல்லியிருக்கீங்களோ அதே ரீசனை தான் எக்ஸ்பார்ட்டியை setaside செய்யும் பொழுது போடுகிற மனுக்களிலையும் சொல்லணும். இதையும் அதையும் சேர்த்து தான் கொண்டு வரணும். ஒன்றுக்கு ஒன்று விரோதமாக இருக்கக்கூடாது. மொத்தத்தில் நீங்கள் எக்ஸ்பார்ட்டியை ரத்து செய்வதற்காக தாக்கல் செய்யப்படும் மனுவில் பொய்யான காரணங்களை சொல்லக்கூடாது. எதிர்த்தரப்பில் வலுவான ஆதாரங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மனுவை அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஒருவேளை உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி எக்ஸ்பார்ட்டியை setaside பண்ணதுக்கு ஒரு பெட்டிஷன் போடுறீங்க. நான் அன்றைய தினம் உடல்நிலை சரியில்லை, என்னால் நடக்க முடியல, நான் வீட்டில் வந்து ஓய்வில் இருந்தேன்னு சொல்கிறீங்க. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் அன்றைய தினம் ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துருக்கீங்க. அந்த ஆதாரம் வாதி கையில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த விஷயத்தை பெட்டிஷனில் சொல்லக்கூடாது. அதனால் ரொம்ப கவனமாக தான் எக்ஸ்பார்ட்டியை ரத்து செய்யும்போது தாக்கல் செய்யப்படுகிற மனுக்களில் செயல்படணும். இந்த வழக்கினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.